நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு. விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி பேரூராட்சியில் உள்ள விவசாய கூட்டுறவு கடன் வங்கி சங்கம் ஒன்றில் உள்ள நியாய விலை கடைகளில் ஃபெஞ்சல் புயலால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தமிழ்நாடு அரசு சார்பில் அறிவித்த நிவாரணத் தொகை வழங்கும் விழா நடைபெற்றது. இதில் செஞ்சி சட்டமன்ற உறுப்பினர் செஞ்சி மஸ்தான் நிவாரணத் தொகை வழங்குவதை பார்வையிட்டு ஆய்வு செய்து பயனாளிகளுக்கு ரூபாய் இரண்டாயிரம் வழங்கி துவங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் செஞ்சி ஒன்றிய குழு பெருந்தலைவர் விஜயகுமார், செஞ்சி பேரூராட்சி மன்ற தலைவர் முக்தியார் அலி மஸ்தான், செஞ்சி விவசாய கூட்டுறவு வங்கி செயலாளர் திருநாவுக்கரசு, செஞ்சி நகர செயலாளர் கார்த்திக், வார்டு உறுப்பினர்கள் பொன்னம்பலம், சுமித்ரா, சங்கர், நியாய விலை கடை ஊழியர்கள் சுமதி, வசந்தி மற்றும் பலர் கலந்து கொண்டனர். நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளுக்காக விழுப்புரம் மாவட்ட செய்தியாளர் அருண் பிரகாஷ்.